ஒரு கொலைகாரன் பரோலில் வருகிறான், அவனை கொண்டாடுகிற சமூகம் இந்த சமூகமாக இருக்கிறது. வெட்கப்பட வேண்டாமா? எந்த காரணமும் இல்லாமல் அவனை இட்டுக்கொண்டு போய் ஒரு இடத்திலே பதுக்கி வைத்து அவன் குரல் வளையை அறுத்து, கழுத்தை அறுத்து, கசாப்பு கடையிலே ஆட்டுக்குட்டி கழுத்தை அறுப்பது போல அறுத்து படுகொலை செய்தவன் மாவீரனா? அவனை கொண்டாடலாமா? இது எவ்வளவு பெரிய ஒரு கேடான கலாச்சாரம். இப்படிப்பட்ட கலாச்சாரம் உள்ளவர்களின் கைகளில் ஆட்சி அதிகாரம் வந்தால் என்ன ஆகும்? பாஜகவின் நண்பர்கள் யார்? ஆர் எஸ் எஸ் நண்பர்கள் யார்?
திருமாவளவன் அவர்களே, சமீபத்தில் நீங்க ஒரு கருத்தை சொல்லியிருந்தீங்க. என்ன கருத்துன்னா, இந்த கோகுல்ராஜோட கொலை வழக்குல யுவராஜ் பரோல்ல வெளியே வந்திருக்காரு. அந்த பரோல்ல வந்த யுவராஜுக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு தேவையா? இந்த ஒரு வரவேற்பு கேடுகட்டத்தனமாக இல்லையா? இப்படி ஒரு ஜாதி வெறியனுக்கு இப்படி ஒரு வரவேற்பு கொடுக்குறீங்களா, இது நியாயமா? இந்த மாதிரி ஒரு கூட்டணி, பிஜேபிக்கு ஆதரவான இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சாக்கா தமிழ்நாட்டில் இப்படிதான் நடக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை நீங்க பதிவு வச்சிருக்கீங்க. உண்மையிலேயே உங்களோட கருத்தை நான் வரவேற்கிறேன். என்ன கருத்துனாக்கா, இந்த மாதிரி ஜாதிய கொலையை செய்த கோகுல்ராஜ் கொலை வழக்கில் சிக்கிய யுவராஜுக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுத்தது மிகப்பெரிய தவறு. அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அதுல நீங்க பாஜக உள்ள எடுத்தீங்க பாருங்க, அது தவறு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க. அதாவது இதை நீங்க வன்மையாக கண்டிச்ச நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல அல்வுமா இயக்கத்துடைய தலைவர், அதாவது ஐம்பத்தி ரெண்டு பேரை படுகொலை செய்த, கோயம்புத்தூர் குண்டடிப்புல படுகொலை செய்த அல்லுமா இயக்கத்தோட தலைவர் பாட்சாவோடைய உடலை என்னமோ ராணுவத்துல உயிரை இழந்த ராணுவ வீரர்களின் உடல் போலவோ, தேசத்திற்காக தியாகம் செய்த வீரர்களின் உடல் போலவோ ஊர்வலமா கொண்டு போனாங்களே, அப்ப ஏன் நீங்க பேசல? இந்த கோகுல்ராஜ் கொலை வழக்குக்கு பேசுற நீங்க, அவருக்கு இந்த பாராட்டுக்கு தேவையான சொல்ற நீங்க, அவருக்கு இந்த வரவேற்பு கொடுக்கறதுக்கு தேவையான சொல்ற நீங்க, ஏன் இந்த பாட்சாவுடைய உடலை ஊர்வ தீவிரவாதியோட தீவிரவாதி பாட்சாவுடைய உடலை ஊர்வலமா கொண்டு போகும்போது ஏன் நீங்க வாயை திறக்கல? அது தவறுன்னு ஏன் சொல்லல? இந்த அரசு அனுமதி கொடுத்தது, அது ஏன் கொடுத்ததுன்னு கேட்கல? இப்ப நீங்க பாஜக இருக்கிறீங்களா, அதே போல திமுக அரசு நீ கேட்டுக்கணும்ல, ஏன் தீவிரவாதி உடல் ஊர்வலத்துக்கு நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னு கேட்டுக்கணும். அது மட்டும் இல்லாம இங்க பாஜக கூட்டணி தமிழகத்துல ஆட்சி அமைச்சா இப்படிதான் ஜாதிய மோதல் அதிகமாகும், இப்படிதான் ஜாதி படுகொலை செய்தவனுக்கு வரவேற்பு கொடுக்காங்கன்னு சொல்றீங்களே, அதே போல உங்கள் கூட்டணி, அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய திமுக காங்கிரஸ் கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைஞ்சா என்ன நடந்திருக்கும்? இந்த நேரம் தமிழ்நாடு தீவிரவாதிகளோட சொர்க்கபுரியா மாறி இருக்கும். ஏன்னா செத்து போனவன் தீவிரவாதி உடலுக்கே நீ ஊர்வலமா கொண்டு போறதுக்கு அனுமதி கொடுக்குறீங்கன்னு சொன்னா இந்த தமிழ்நாட்டுல தீவிரவாதிகள் ஊடுருவி நான் தமிழகத்தை நாசம் செய்வதற்கு நீங்களே உதவிகரமா வந்திருப்பீங்க. அது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுக்கவே பிரதிபலிச்சிருக்கும். அதனால கோகுல்ராஜ் கொலை வழக்கு தவறு, அந்த யுவராஜ் வெளியே வரும்போது அவருக்கு வரவேற்பு கொடுத்தது தவறுனா, இங்க அல்வுமா இயக்க தீவிரவாதி பாட்சாவோடைய உடல் ஊர்வலம் சென்றதும் தவறு. நீ ரெண்டுத்துக்குமே பொதுவா பேசியிருக்கணும். நீங்க இவனுக்கு தவறுன்னு சொல்லிட்டு அவனுக்கு
ஒரு கொலைகாரன் பரோலில் வருகிறான், அவனை கொண்டாடுகிற சமூகம் இந்த சமூகமாக இருக்கிறது. வெட்கப்பட வேண்டாமா?
எந்த காரணமும் இல்லாமல் அவனை இட்டுக்கொண்டு போய் ஒரு இடத்திலே பதுக்கி வைத்து அவன் குரல் வளையை அறுத்து கழுத்தை அறுத்து கசாப்பு கடையிலே ஆட்டுக்குட்டி கழுத்தை அறுப்பது போல அறுத்து படுகொலை செய்தவன் மாவீரனா? அவனை கொண்டாடலாமா? இது எவ்வளவு பெரிய ஒரு கேடான கலாச்சாரம். இப்படிப்பட்ட கலாச்சாரம் உள்ளவர்களின் கைகளில் ஆட்சி அதிகாரம் வந்தால் என்ன ஆகும்? பாஜகவின் நண்பர்கள் யார்? ஆர் எஸ் எஸ் நண்பர்கள் யார்?
திருமாவளவன் அவர்களே, சமீபத்தில் நீங்க ஒரு கருத்து சொல்லியிருந்தீங்க. என்ன கருத்துன்னா, இந்த கோகுல்ராஜோட கொலை வழக்குல யுவராஜ் பரோல்ல வெளியே வந்திருக்காரு. அந்த பரோல்ல வந்த யுவராஜுக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு தேவையா? இந்த ஒரு வரவேற்பு கேடுகட்டத்தனமாக இல்லையா? இப்படி ஒரு ஜாதி வெறியனுக்கு இப்படி ஒரு வரவேற்பு கொடுக்குறீங்களா, இது நியாயமா? இந்த மாதிரி ஒரு கூட்டணி, பிஜேபிக்கு ஆதரவான இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சாக்கா தமிழ்நாட்டுல இப்படிதான் நடக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை நீங்க பதிவு வச்சிருக்கீங்க. உண்மையிலேயே உங்களோட கருத்தை நான் வரவேற்கிறேன். என்ன கருத்துனாக்கா, இந்த மாதிரி ஜாதிய கொலையை செய்த கோகுல்ராஜ் கொலை வழக்கில் சிக்கிய யுவராஜுக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுத்தது மிகப்பெரிய தவறு. அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அதுல நீங்க பாஜக உள்ள எடுத்தீங்க பாருங்க, அது தவறு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க. அதாவது இதை நீங்க வன்மையாக கண்டிச்ச நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல அல்வுமா இயக்கத்துடைய தலைவர், அதாவது ஐம்பத்தி ரெண்டு பேரை படுகொலை செய்த, கோயம்புத்தூர் குண்டடிப்புல படுகொலை செய்த அல்லுமா இயக்கத்தோட தலைவர் பாட்சாவுடைய உடலை என்னமோ ராணுவத்துல உயிரை இழந்த ராணுவ வீரர்களின் உடல் போலவோ, தேசத்திற்காக தியாகம் செய்த வீரர்களின் உடல் போலவோ ஊர்வலமா கொண்டு போனாங்களே, அப்ப ஏன் நீங்க பேசல? இந்த கோகுல்ராஜ் கொலை வழக்குக்கு பேசுற நீங்க, அவருக்கு இந்த பாராட்டுக்கு தேவையான சொல்ற நீங்க, அவருக்கு இந்த வரவேற்பு கொடுக்கறதுக்கு தேவையான சொல்ற நீங்க, ஏன் இந்த பாட்சாவுடைய உடலை ஊர்ல தீவிரவாதியோட தீவிரவாதி பாட்சாவுடைய உடலை ஊர்வலமா கொண்டு போகும்போது ஏன் நீங்க வாயை திறக்கல? அது தவறுன்னு ஏன் சொல்லல? இந்த அரசு அனுமதி கொடுத்தது, அது ஏன் கொடுத்ததுன்னு கேட்கல. இப்ப நீங்க பாஜக இருக்கிறீங்களா, அதே போல திமுக அரசு நீ கேட்டுக்கணும்ல, ஏன் தீவிரவாதி உடல் ஊர்வலத்துக்கு நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னு கேட்டுக்கணும். அது மட்டும் இல்லாம இங்க பாஜக கூட்டணி தமிழகத்துல ஆட்சி அமைச்சா இப்படிதான் ஜாதிய மோதல் அதிகமாகும், இப்படிதான் ஜாதி படுகொலை செய்தவனுக்கு வரவேற்பு கொடுக்காங்கன்னு சொல்றீங்களே, அதே போல உங்கள் கூட்டணி, அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய திமுக காங்கிரஸ் கூட்டணி மத்தியில ஆட்சி அமைஞ்சா என்ன நடந்திருக்கும்? இந்த நேரம் தமிழ்நாடு தீவிரவாதியோட சொர்க்கபுரியா மாறி இருக்கும். ஏன்னா செத்து போனவன் தீவிரவாதி உடலுக்கே நீ ஊர்வலமா கொண்டு போறதுக்கு அனுமதி கொடுக்குறீங்கன்னு சொன்னா இந்த தமிழ்நாட்டுல தீவிரவாதிகள் ஊடுருவி நான் தமிழகத்தை நாசம் செய்வதற்கு நீங்களே உதவிகரமா வந்திருப்பீங்க. அது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுக்கவே பிரதிபலிச்சிருக்கும். அதனால கோகுல்ராஜ் கொலை வழக்கு தவறு, அந்த யுவராஜ் வெளியே வரும்போது அவருக்கு வரவேற்பு கொடுத்தது தவறுனா, இங்க அல்வுமா இயக்க தீவிரவாதி பாட்சாவுடைய உடல் ஊர்வலம் சென்றதும் தவறு. நீ ரெண்டுத்துக்குமே பொதுவா பேசியிருக்கணும். நீங்க இவனுக்கு தவறுன்னு சொல்லிட்டு அவனுக்கு
ஒரு கொலைகாரன் பரோலில் வருகிறான், அவனை கொண்டாடுகிற சமூகம் இந்த சமூகமாக இருக்கிறது. வெட்கப்பட வேண்டாமா? எந்த காரணமும் இல்லாமல் அவனை இட்டுக்கொண்டு போய் ஒரு இடத்திலே பதுக்கி வைத்து அவன் குரல் வளையை அறுத்து கழுத்தை அறுத்து கசாப்பு கடையிலே ஆட்டுக்குட்டி கழுத்தை அறுப்பது போல அறுத்து படுகொலை செய்தவன் மாவீரனா?
அவனை கொண்டாடலாமா? இது எவ்வளவு பெரிய ஒரு கேடான கலாச்சாரம். இப்படிப்பட்ட கலாச்சாரம் உள்ளவர்களின் கைகளில் ஆட்சி அதிகாரம் வந்தால் என்ன ஆகும்? பாஜகவின் நண்பர்கள் யார்? ஆர் எஸ் எஸ் நண்பர்கள் யார்?
திருமாவளவன் அவர்களே, சமீபத்தில் நீங்க ஒரு கருத்து சொல்லியிருந்தீங்க. என்ன கருத்துன்னா, இந்த கோகுல்ராஜோட கொலை வழக்குல யுவராஜ் பரோல்ல வெளியே வந்திருக்காரு. அந்த பரோல்ல வந்த யுவராஜுக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு தேவையா? இந்த ஒரு வரவேற்பு கேடுகட்டத்தனமாக இல்லையா? இப்படி ஒரு ஜாதி வெறியனுக்கு இப்படி ஒரு வரவேற்பு கொடுக்குறீங்களா, இது நியாயமா? இந்த மாதிரி ஒரு கூட்டணி, பிஜேபிக்கு ஆதரவான இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சாக்கா தமிழ்நாட்டுல இப்படிதான் நடக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை நீங்க பதிவு வச்சிருக்கீங்க. உண்மையிலேயே உங்களோட கருத்தை நான் வரவேற்கிறேன். என்ன கருத்துனாக்கா, இந்த மாதிரி ஜாதிய கொலையை செய்த கோகுல்ராஜ் கொலை வழக்கில் சிக்கிய யுவராஜுக்கு இவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுத்தது மிகப்பெரிய தவறு. அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அதுல நீங்க பாஜக உள்ள எடுத்தீங்க பாருங்க, அது தவறு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் கேளுங்க. அதாவது இதை நீங்க வன்மையாக கண்டிச்ச நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல அல்வுமா இயக்கத்துடைய தலைவர், அதாவது ஐம்பத்தி ரெண்டு பேரை படுகொலை செய்த, கோயம்புத்தூர் குண்டடிப்புல படுகொலை செய்த அல்லுமா இயக்கத்தோட தலைவர் பாட்சாவோடைய உடலை என்னமோ ராணுவத்துல உயிரை இழந்த ராணுவ வீரர்களின் உடல் போலவோ, தேசத்திற்காக தியாகம் செய்த வீரர்களின் உடல் போலவோ ஊர்வலமா கொண்டு போனாங்களே, அப்ப ஏன் நீங்க பேசல? இந்த கோகுல்ராஜ் கொலை வழக்குக்கு பேசுற நீங்க, அவருக்கு இந்த பாராட்டுக்கு தேவையான சொல்ற நீங்க, அவருக்கு இந்த வரவேற்பு கொடுக்கறதுக்கு தேவையான சொல்ற நீங்க, ஏன் இந்த பாட்சாவுடைய உடலை ஊர்வ தீவிரவாதியோட தீவிரவாதி பாட்சாவுடைய உடலை ஊர்வலமா கொண்டு போகும்போது ஏன் நீங்க வாயை திறக்கல? அது தவறுன்னு ஏன் சொல்லல? இந்த அரசு அனுமதி கொடுத்தது, அது ஏன் கொடுத்ததுன்னு கேட்கல. இப்ப நீங்க பாஜக இருக்கிறீங்களா, அதே போல திமுக அரசு நீ கேட்டுக்கணும்ல, ஏன் தீவிரவாதி உடல் ஊர்வலத்துக்கு நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னு கேட்டுக்கணும். அது மட்டும் இல்லாம இங்க பாஜக கூட்டணி தமிழகத்துல ஆட்சி அமைஞ்சா இப்படிதான் ஜாதிய மோதல் அதிகமாகும், இப்படிதான் ஜாதி படுகொலை செய்தவங்களுக்கு வரவேற்பு கொடுக்காங்கன்னு சொல்றீங்களே, அதே போல உங்கள் கூட்டணி, அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய திமுக காங்கிரஸ் கூட்டணி மத்தியில் ஆட்சி அமைஞ்சா என்ன நடந்திருக்கும்? இந்த நேரம் தமிழ்நாடு தீவிரவாதிகளோட சொர்க்கபுரியா மாறி இருக்கும். ஏன்னா செத்து போனவன் தீவிரவாதி உடலுக்கே நீ ஊர்வலமா கொண்டு போறதுக்கு அனுமதி கொடுக்குறீங்கன்னு சொன்னா இந்த தமிழ்நாட்டுல தீவிரவாதிகள் ஊடுருவி நான் தமிழகத்தை நாசம் செய்வதற்கு நீங்களே உதவிகரமா வந்திருப்பீங்க. அது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுக்கவே பிரதிபலிச்சிருக்கும். அதனால கோகுல்ராஜ் கொலை வழக்கு தவறு, அந்த யுவராஜ் வெளியே வரும்போது அவருக்கு வரவேற்பு கொடுத்தது தவறுனா, இங்க அல்வுமா இயக்க தீவிரவாதி பாட்சாவோடைய உடல் ஊர்வலம் சென்றதும் தவறு. நீ ரெண்டுத்துக்குமே பொதுவா பேசியிருக்கணும். நீங்க இவனுக்கு தவறுன்னு சொல்லிட்டு அவனுக்கு